எண்ணம் போல் வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல்தான் வாழ்க்கை.
எண்ணம் போல்தான் வாழ்க்கை. அதுதான் உண்மை.
எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் உங்கள் மனசில் இந்த எண்ணம் தான் இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ரஜினி மகளோட கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க பிறந்ததும் அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு
என்ன குமார், அவசரப்பட்டு?
இப்போ நடிகர் தனுஷ் திடீர் கல்யாணம் பண்ணிட்டாங்க. யார் அந்த மணப்பெண் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னன்னு பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் எந்த ஒரு நடிகரோ நடிகையோ டிவோர்ஸ் பண்ணால் அதுக்கு காரணம் நடிகர் தனுஷ் தான். அப்படி பேர் வாங்கின பேரழகன் தான் நம்ம தனுஷ். இவர் நிறைய படம் நடித்து சில படம் டைரக்ட் பண்ணி சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு மாப்பிள்ளையா சும்மா ஜம்முன்னு நேஷனல் அவார்டு வாங்கி தொட்டதெல்லாம் தூளுன்னு அமோகமாக இருந்தார். இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, யாரா பார்த்தாலும் அவருக்கு
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
அப்படின்னு சொல்கிறாங்க. தனுஷோட ஃப்ரெண்டு ஒரு அன்போடு தங்கச்சி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டா அங்கே போய் கல்யாண பொண்ணை பார்த்ததும் பிடிச்சிருச்சுன்னு ஆசீர்வாதம் பண்ண தாலியை கொடுத்து அந்த தாலியை எடுத்து நம்ம கல்யாண பொண்ணு கழுத்துலயே கட்டிட்டாருங்க நம்ம தனுஷ். இதை பார்த்து கல்யாண வீடே கொந்தளிச்சு போய் இருக்குங்க. நான் சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைன்னாலும் இது தாங்க உண்மை. எப்படின்னு தானே கேட்குறீங்க? இதோ பாருங்க நீங்களே.
எடுத்து கொடு சொல்றேன்ல. ஆ. எடுத்து கொடுப்பா.
என்னப்பா?
இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு.
தேவதாभ्यो நமः. महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि. கெட்டி மேளம், கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேன.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
மறக்காம நம்ம மன்மதன் தனுஷுக்கு கல்யாண வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you in the next videos. Bye.